இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது அவங்க சொன்ன ஒரு பெரிய விஷயம், 66 லட்சம் வாக்காளர் நீக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், நாங்கள் அந்த அட்ரஸில் போய் பார்த்தா அவங்க இல்லை, நாங்கள் நீக்கிட்டோம். மிக மிக சூப்பரான பதில் இவங்க சொல்லியது. ஏன்னா அந்த அட்ரஸில் இருந்தால் தான் போய் பார்க்க போகிறீங்க. ஏன்னா 2002 2005 காலகட்டத்தில் ஒருத்தவங்க ஒரு வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இடம் பொருந்து வெளியூர் வேலைக்கு போயிருக்கலாம், வெளி மாநிலங்கள் போயிருக்கலாம். இல்லைங்கிறது தென் மாவட்டம் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோயம்புத்தூரில் போய் தொழிலுக்காக குடும்பத்தோடு தங்கியிருக்கலாம். இந்த மாதிரி மனிதர்கள் பல்வேறு இடங்களில் போய் கூடி போய் வேலைக்காரனாக இருந்திருக்கலாம். இந்த காரணத்திற்காண்டி நீக்கிட்டாங்க. சரிங்க, நீங்கள் நீக்கின மிக சரியான விஷயம். உங்கள் கடமை மிக சரியாக செஞ்சுட்டு தேர்தல் ஆணையம். ஏன்னா எங்களுக்கு இந்தியாவில் இருக்க தேர்தல் ஆணையம் மிக சிறப்பான தேர்தல் ஆணையம். மக்கள் ஜனநாயக காப்பாற்றல் மிக ஒழுக்கமாக செயல்படுது மக்கள் சொல்கிறாங்க. சரி, நல்லபடியாக நீங்கள் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிச்ச 2026 வரைக்கும் இந்த கேப்பில் 2 வருஷம் என்ன பண்ணீங்க? இந்த S.I.R பணியை எப்படி மேற்கொள்ளலாம்னு உட்காந்து யோசிச்சுட்டு வந்திருப்பீங்களோ? நம்ம எப்படி இந்த பணியை செய்யலாம், எப்படி ஆற வச்சு பண்ணலாம், இந்த ஃபார்மை எப்படி உருவாக்குறது, அதில் என்னென்ன கேள்விகள் கேட்கப்படுவது அப்படின்னு, எப்படி எத்தனை பேர்த்த நீக்கலாம், இது இந்த கண்டிஷன்லாம் எப்படி எப்படி போடலாம்னு இந்த ஃபார்மை டிசைட் பண்ண 1.5 வருஷம் ஆச்சு அவங்களுக்கு. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் 100 நாள் இருக்குது. ஏன் அதுக்கு ஒரு மாதம் முன்னாடி இந்த பணியை செய்கிறீங்க? கிட்டத்தட்ட நீங்கள் 1.5 வருஷம் என்ன பண்ணீங்க? அப்புறம் தூங்கிட்டீங்களா, இல்லை என்ன பண்ணீங்கன்னு தெரியலன்னு மக்கள் கேட்குறாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அரசியல் கட்சிகளை ரொம்ப பரபரப்பாக வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த வேலையை பார்க்குறீங்களோ? ஏன்னா தேர்தல் நேரத்தில் இந்த வேலை செஞ்சால் மக்களோட வந்து கட்சியில் ஒழுங்காக வேலை செய்வாங்க பார்க்குறீங்களா? இங்கே இருக்க கட்சியெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களோ இல்லையோ தெரில, உங்களும் நல்லா நோட்டம் பார்க்குறாங்க. ஏன்னா நம்மளோட வாக்காளரை நீக்கிட்டாங்களா அப்படின்னு உங்களை ஒரு ஃபாலோ பண்ணுற ஒரு டீம் தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு அரசும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, தன் வாக்காளரை தன் வசப்படுத்துவதற்கு மிக கடினமாக வேலை செய்யுது. கிட்டத்தட்ட இந்த 66 லட்சம் வாக்காளர் நீக்கிறீங்க. ஒருவேளை அதிமுக பக்கம் 66 லட்சம் வாக்கு காலி வெளியிடாச்சா, இல்லை ஒருவேளை திமுகவா, ஒருவேளை தவெக இப்போத்தான் ஆரம்பிச்சிருக்காங்க, என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை நாம் தமிழரா, பிஜேபிக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அது நீங்களே புரிஞ்சுக்கங்க, அது அவங்கவுங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் அது வேணாம், அது பேச வேணாம் அந்த விஷயத்தை பத்தி இந்த இடத்துல. இந்த 66 லட்சம் ஓட்டு யாரோட ஓட்டு? திமுகவா அதிமுகவா? யாரோட கோட்டையிலேருந்து இந்த செங்கலை உருவப்பட்டது? எந்த கோட்டை சரியா போகிறது 2026? அதுக்குண்டான வேலையை மிக சிறப்பாக மேலே இருக்கிறவர் பார்த்துட்டாரு. அதில் எந்த மாற்றம் கருத்து கிடையாது. தேர்தல் ஆணையம் சொல்கிறேன்ப்பா, நான் தப்பாலாம் சொல்ல. தேர்தல் ஆணையத்துக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்களா அதிகாரி, மேலே மேலே தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு மேலே ஒருத்தவங்க அதிகாரி இருப்பாங்க மேலே. அவங்க போட்ட கட்டளைப்படி மிக சிறப்பாக வேலை பார்க்குறாங்க.